Bro, entrentrum punnagai love failure scene அவங்க ஸ்டைலில் ஃபன்னாக பண்ணுங்க ப்ரோ. fun pandrom பண்ணுறோம். ஏ முக்கமா, ஏ என்ன சாப்பிட்டு தானே இருந்த அன்னதானத்தில் எந்திரிச்சு வந்துட்டு? சாம்பார் நல்லா இல்லையா? சூப்பராக இருக்கு. பாயசம் மட்டும் தான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. வா சாப்பிடு வா.
இத சொல்லத்தான் வந்தியா?
ஏன் மூக்கையும் தூக்கிட்டு நிற்க? ஓ அதுவா, அந்த பக்கத்துல அன்னதானம் போட்டான் உன்கிட்ட சொல்லாம சாப்பிட்டுட்டு இருக்கா, அது சொல்றியா? அதுல என்னடி இருக்கு சும்மா. சரி ஏன் பாயில எழுந்துச்சு வந்துட்ட? வா போவோம், போய் சாப்பிட்டு வருவா.
இவ்ளோ சொன்னியே, என்கிட்ட இப்போ வரைக்கும் ஒரு சாரி சொன்னியா?
ஏ இதுல ஏம்மா அதை சொல்லதாம்மா அன்னைக்கு நீ ஃபோன் பண்ண, ஃபோனும் போக மாட்டேங்குது ஒன்றும் போக மாட்டேங்குது. அந்த சமயக்காரன் சண்டையை போட்டு சாம்பார் வாங்கி கவரில் வச்சு கொண்டு வந்து வச்சுட்டு இருந்தேன் தெரியுமா? வச்சுட்டு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். நீ எங்கே ஃபோன் எடுக்க? ஃபோன் எங்கே? உன் ஃபோன் என்னாச்சு? ஃபோன் அடிக்க ஃபோன் அடிக்க போக மாட்டேங்குது, என்னாச்சு உன் ஃபோன் என்னாச்சு?
கோபத்துல உன் நம்பரை டிலீட் பண்ணாலும் உங்ககிட்ட இது ஒரு சாரி எஸ்எம்எஸ் வராதானே ஏங்கினேன்.
நம்பரை நீ எங்கே டெலிட் பண்ண? பிளாக் பண்ணல டெலிட் பண்ணியிருக்க. அப்புறம் எப்படி மெசேஜ் பண்ண முடியும்? பிளாக் பண்ணி டெலிட் பண்ண எப்படி மெசேஜ் பண்ண முடியும்? முட்டா கூவை ஆள் மண்டியும் பேர்.
என்னைக்காவது என் வீட்டுக்கு வந்து சாரி பிரியான்னு சொல்லிட மாட்டியான்னு உனக்காக வெயிட் பண்ணேன்.
வீட்டுக்கு வரணுமா? முடுக்காட்டு முக்கில் தானே இருந்தேன். ஏன்னா என்னைய love பண்ணும்போது இப்போ முத்தியாரத்து முக்கில் போய் இருந்தால் எனக்கு எப்படி தெரியும்? நம்பர் பிளாக்கு, அட்ரஸும் சொல்றது கிடையாது. அப்புறம் எப்படி எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படிமே தெரியும்? அதையும் போட்டு எடுத்து பார்க்காம உன் ஃப்ரெண்டு ஒருத்தி இழிச்ச கிடக்க பாரு, அவளுக்கு ஃபோன் பண்ணி அவள் எங்க இருக்கா ஏது இருக்கா எல்லாமே கேட்டு அந்த சாம்பார் பாக்கெட் தூக்கிட்டு உங்க வீட்டு முன்னாடி போய் நின்று தெரியுமா? இவ்வளவு தண்டி பண்ணி கிடக்க ஒரு நாயை வளர்த்து போட்டு அந்த நாயை மாதிரி கட்டி போடு. அங்க வந்து நின்று இருக்கேன் முறைச்சிட்டு ஏ மூக்கமா அப்படிங்க முறைச்சிட்டு மூக்க கடிக்க வருது. என்ன செய்ய முடியும்? சாம்பார் பாக்கெட் தூக்கி தூர போட்டு பாய் என்ன பண்ணி தின்னு தின்னா போ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் எப்படி பேசி சிரிச்சிக்க முடியும்? சரி நேற்று நான் சொல்லாம போனா இன்னைக்கே சொல்லாம வந்தேன் நீனு. சும்மா அந்த கண்ணை கண்ணு நீலி கண்ணு விட்டுட்டு இருக்காத. மூஞ்சி புள்ள மூஞ்சி புள்ள.